ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒன் வீக்காகவே எனக்கு என்னுடைய வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே வந்திருக்காது. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சேம் டைம் வேறு ஒரு ரீசனும் இருந்தது. பிகினர்ஸ்க்கு இது இதை ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு பிகினர்ஸ் யாருமே நான் செஞ்ச தப்பு மட்டும் பண்ணாதீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னுடைய பழைய வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி தான் நான் இந்த டைலரிங் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்க ரீசெண்ட் டைம் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. சேம் டைம் என்னுடைய ஹெல்த்தும் கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருந்தது. நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, கண்டினியூவாக ஒர்க் பண்ணாத, வீடியோஸ்லாம் ரெகுலராக போடணுன்ற அவசியம் கிடையாது, ஒன் வீக் ஒன்ஸ் போட்டால் போதும், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னாங்க. சரி ஓகே. சேம் டைம் என்னுடைய உடம்பும் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கேட்டுது. சரி இவங்க சொல்கிறாங்களே கொஞ்சம் கேப் தான் விடலாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கேப் விட்டேன். அட் the same time எனக்கு உடம்பு சரியில்லாததுனால நான் விட்டுட்டேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்லிவிட்டு, ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய கஸ்டமர்கிட்ட எல்லாம் வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் அது வந்து அக்செப்ட் பண்ணவே முடியல. சேம் வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ் அந்த கஸ்டமரு, அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா உனக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால ஸ்டிச் பண்ண முடியாது, நீங்கள் கொடுங்க நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கேட்டாங்க. நான் கொடுத்துட்டேம்மா. நான் என் என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா நான் சொல்லணும், என்னால் முடியல, நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுங்க, இல்லை நான் வாங்கிட்டு நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு கூட நான் அவங்கக்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இவங்களாவே வாலண்ட்ரியாக போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பிடிக்கல நம்ம வளர்றது, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பிடிக்கல. நம்ம யாரை வந்து ரொம்ப க்ளோஸு, இவங்க நம்மளுக்கு நல்லது தான் நினைப்பாங்க, இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு பெரிய அடின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒன் வீக்கில் எனக்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்னுடைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துட்ருக்கோம். இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸு, அந்த அளவுக்கு க்ளோஸு. சரி ஓகே, நான் முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். ஆனால் எனக்கு இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, யாரையும் இனி நம்பக்கூடாது. என்னுடைய ஒர்க்கு விஷயத்தில் நான் சொல்கிறேன், பொதுவாகவே நான் மேக்ஸிமம் யாரையும் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் செய்வேன். என்னுடைய ஒர்க்கு விஷயத்தில் வந்து எனக்கு நல்லது சொல்கிறேன்ற பேரில் வந்தாங்கன்னா யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பிகினர்ஸ் உங்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சுக்கோங்க. நான் வந்து லேர்ன் பண்ணுறது இதை இதை தான் லேர்ன் பண்ணேன்.
என் எனக்குன்னு நான் ஒரு பிளான் வச்சுக்கிட்டேன். நான் இந்த டைமில் தான் என்னுடைய வீட்டு வேலையை செய்யணும், இந்த டைமில் தான் நான் டைலரிங் வேலை செய்யணும், இந்த டைமில் தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அந்த பிளான் படி தான் டெய்லி ஒர்க் பண்ணணும். அந்த பிளானிங்கில் நம்மளுக்கு ஒரு சில டைமில் ஒரு ஃபங்க்ஷன் வரலாம், இல்லை ஏதாவது ஒரு திடீர் எதுனா ஒரு விஷயம் நடக்கலாம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், எதுனா ஒன்று நடக்கலாம். ஸோ அந்த டைமில் ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அது வேறு. பட் நடுவில் வேறு யாராவது வந்து குட்டை குழப்பி வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் வழி விடாதீங்க. என்ன ஒரு உதாரணமாக எனக்கு நடந்ததை ஒரு உதாரணமாக வச்சுட்டு நீங்கள் தயவு செஞ்சு அதுக்கு வழி விடாதீங்க. ரொம்ப ஷார்ட் பீரியடில் எப்படி இவங்க வளர்ந்தாங்க, எப்படி இவங்களுக்கு இவ்வளோ கஸ்டமர் சேர்ந்தது, எப்படி இவங்க டைலரிங் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க மட்டும்தாங்க நம்ம கூட இருக்காங்க. இதை நான் வந்து இந்த ஒன் வீக்கில் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மக்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி இருப்பாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் நம்ம கூடவே இருந்துட்டு நம்மளை சுற்றி பார்க்குறாங்க, நோட்டம் இடுறாங்க. ஓகே, இவங்க எப்படி மிஷினை மெயின்டைன் பண்ணுறாங்க, இவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்க, எதை வச்சு அவங்க கற்றுக்குறாங்க, இது எல்லாமே நோட்டம் இடுறாங்க. ஸோ ரொம்ப க்ளோஸாக நம்ம யாரையுமே வச்சுக்கக்கூடாது, அதை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நான் எப்படி ரொம்ப ஷார்ட் பீரியடில் டைலரிங் லேர்ன் பண்ணது, சேம் டைம் கஸ்டமர் எனக்குன்னு ஒரு சில கஸ்டமரை ரொம்ப நான் பெரிய லெவல் டைலர்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்குன்னு ரெகுலராக ஒர்க் இருக்க மாதிரி ஒரு சில கஸ்டமரை நான் எப்படி தக்க வச்சுக்கிட்டேன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண பழகிக்கணும். நம்மளுக்கு வந்து தெரியலை, எனக்கு வரலை அப்படின்றது சொன்னலாம் அது வந்து நம்மளுடைய தப்பு தான். பழகும் போதே நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பழகணும். பர்ஃபெக்ட் ஃபினிஷ் தான் வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்க. ஒரு ப்ளவுஸோ ஒரு சுடிதாரோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி கையில் கொடுத்தீங்கன்னா அவங்க வியர் பண்ணி பார்க்கறது செகண்டாக தான் இருக்கும். பட் அவங்க ஃபஸ்ட்டு கையில் எடுத்த உடனே அதோடைய லுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்பாங்க. தையல் வந்து ரொம்ப கோணையாக ஆக்வர்டாக அந்த ட்ரெஸ்ஸோட கலருக்கு மேட்ச் ஆகாமல் வேறு ஒரு த்ரெட்டு போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிலாம் இருந்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் உங்களுடைய கஸ்டமர்கிட்ட வந்து தக்க வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்குவேன். ஒரு ப்ளவுஸு கொடுத்தாங்கன்னா கம்பல்சரி டூ டேஸ் நான் எடுத்துக்குவேன். ஒரு ஒரு சில பேர்லாம் ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸ் கூட தைப்பாங்க. நான் வந்து வீட்டையும் பார்த்துட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஒரு டூ டேஸ் எடுத்துக்குவேன். சுடிதார்லாம் கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி நான் டைம் எடுத்து தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த பர்ஃபெக்டை வந்து நான் கொடுத்ததுனால மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் எனக்கு கஸ்டமர் சேர்ந்தாங்க. சேம் டைம் பார்த்திங்கன்னா அந்த கிளாத்துக்கு உண்டான த்ரெட்டு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். என்றைக்குமே வந்து இந்த ரொம்ப சோம்பேறியாக பரவாயில்ல ஒரு பிங்க் கலரு கிளாத்துக்கு ஒரு ரெட் கலர் போட்டால் தெரிஞ்சுக்காது அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசித்து போடவே மாட்டேன். ஏன்னா நான் வந்து டைலராக ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ண கிளாத்து நான்லாம் எடுத்து பார்க்குறேன், அவ்வளோ காமெடியாக இருக்குது, இப்படியெல்லாம் கூட தைச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்ததுனால தான் நம்மளுக்கு இது தெரியுது. நம்ம ஒரு கஸ்டமராக இருக்கும்போது நம்மளுக்கு எதுவுமே தெரியல, எப்படி ஏமாற்றிருக்காங்க அப்படின்ட்டு நான் அந்த கிளாத்தெல்லாம் பழைய கிளாத்து பழைய ப்ளவுஸு சுடிதார்லாம் எடுத்து பார்க்குறப்ப தெரியுது நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கோம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு யாருக்கிட்டையாவது ஸ்டிச் பண்ணியிருப்பீங்களே, ப்ளவுஸோ சுடிதாரோ ஏதோ ஸ்டிச் பண்ணியிருப்பீங்களே, அடுத்து அதை எடுத்து ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுங்கள். அதை எடுத்து பாருங்கள் எப்படி அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை விட கண்டிப்பாக பத்து பர்சன்டேஜ் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபினிஷிங் வரா மாதிரி பழகணும். அப்படி பழகுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து வருவாங்க. ப்ளவுஸுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டு கப் ஷேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் வந்து அந்த video blouse cutting and stitching video வேணும்ன்ட்டு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சேம் டைம் வந்து ட்ரெண்டிங்காக இருக்க ட்ரெஸ் எல்லாம் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். நான் எனக்கு வந்து வெறும் சுடிதார் தான் ஸ்டிச் பண்ண தெரியும், ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண தெரியும்னு சொல்லக்கூடாது. இப்போ ட்ரெண்டிங் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கணும், கற்றுக்கணும். கற்றுக்கினா மட்டும்தான் நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்காக கிளாஸ்லாம் போகணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ தான் யூடியூப்பில் எவ்வளவோ சேனல் வந்திருக்கு, ரொம்ப கிளியராகவே சொல்லித்தராங்க. அந்த வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். இல்லை என்னுடைய சேனலில் உங்களுக்கு மேக்ஸி, ஃபுல் சர்க்கிள் குர்த்தி அந்த மாதிரி எதுனா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்யூச்சரில். அந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கஸ்டமர் வருவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டி ஸ்டிச் பண்ணி பழகி போட்டுக்கணும். போட்டுக்கினா மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும், ஓகே இவங்க வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியும். எப்போவுமே வந்து உங்கள் லைஃப்பில் டிசிஷன் வந்து நீங்கள் தான் எடுக்கணும், மற்றவங்கள மட்டும் எடுக்க விட்டுறாதீங்க. எடுக்க விட்டிங்கன்னா இப்போ எனக்கு நடந்தது தான் உங்களுக்கும் நடக்கும். ஸோ நீங்கள் டைலரிங்கில் வந்துட்டிங்கன்னா பழகிறது தைக்கிறது எல்லாமே உங்களுடைய டிசிஷனாக இருக்கணும். சேம் டைம் ரீசன்ட் டைமில் எனக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்தது, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, அதை பா அதை வச்சுட்டு உங்களுக்கு கஸ்டமர் வந்து சீக்கிரமாக சேர்ந்துருப்பாங்க, எங்களுக்கு எப்படி சேருவாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கஸ்டமர் வருவாங்கலாம் கிடையாது. சோஷியல் மீடியான்றது இப்போ வந்தது, அதுக்கு முன்னாடிலேருந்து தையல் தொழில்ன்றது வந்து ஆயிரக்கணக்கான வருஷத்துலேருந்தே இருக்குது. அதாவது உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் உங்கள் வீட்டில் விடலை அப்படின்னா நோ ப்ராப்ளம். உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு பத்து கான்டாக்ட் உங்களுக்கு இருக்கும்ல, நீங்கள் எடுக்கிற வீடியோவை தென் ரொம்ப ஷார்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் வந்து அதில் பர்ஃபெக்டாக ஒரு நீட் ஃபினிஷோடு வெளியே காட்டுங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ஸில் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கல்ல, அவங்க ஃபேமிலியோடு அவங்க ஹாப்பியாக இருக்க மாதிரியும் அந்த மாதிரி நிறைய ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்களா, அது எல்லாமே உண்மைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது உண்மையே கிடையாது. அவங்க வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். சும்மா ஏதோ ஒரு சாங்ஸ் போடுவாங்க, அதை எடுத்து அவங்க லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி மற்றவங்களுக்கு போலியாக காட்டுறது தான் இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுடைய பிஸ்னஸ்க்காக உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் வளர்த்துக்கிறதுக்காக ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது தப்பே கிடையாது. அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு பேர் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ட்ரையலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்து கொடுப்பாங்க. அதை பக்காவாக பிடிச்சிட்டு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை விட்டு கண்டிப்பாக அவங்க போகவே மாட்டாங்க. அவங்க ஒரு நாலு கஸ்டமருக்கு சொல்லுவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சு என்னுடைய கஸ்டமர் ஒரு ரெண்டு பேர் பிக்கப் பண்ணாங்க. நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இனி நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you, bye.